ONLINE ASTRO TV நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா நம்ம மாணவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க மிக குறைந்த கட்டணத்தில் நம்ம பல்வேறு விதமான தலைப்புகளில் வகுப்படுத்திட்டுருக்கோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது டார்கெட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் நம்ம வகுப்பெடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகங்களை பற்றிய வகுப்பு எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த வகையில் சூரியனில் ஆரம்பித்து ராகு வரைக்கும் எட்டு கிரகங்களுடைய வகுப்பை நடத்தி முடித்தாச்சு. இப்போ இந்த வருஷம் கடைசி மாதம் பன்னெண்டாவது மாதத்தில் கேதுவை பற்றிய வகுப்பு வந்து நம்ம நடத்த போகிறோம். இந்த வகுப்பில் கேது தரக்கூடிய பலன்களையும் பரிகாரங்களை பற்றி முழுமையான தகவல்களை சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு எட்டாம் தேதி டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைன் ஜூம் கிளாஸாக நடக்க போகுது. காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடைபெறும். இதற்கான கட்டணம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். ஸோ இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. அந்த வகுப்பில் என்னெல்லாம் நம்ம படிக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை இப்போ இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு கிரகத்தை பற்றி படிக்கிறோன்னா, கேதுவை பற்றி படிக்கிறோன்னா, அந்த கிரகம் இந்த பிரபஞ்சத்தில் என்ன மாதிரியான காரகத்துவங்களை உள்ளடக்கி உள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை சிறப்பு காரகத்துவங்களாக நம்ம வந்து வகுப்பில் படிக்க போகிறோம். முதல்ல கேது அப்படின்னாலே தனிமையாக இருக்கிறதுன்னு அர்த்தம். தனிமையில் இருக்கிறது தான் கேதுவுடைய அம்சம். கேதுனாலே விடுதலை. பொருள் உலக வாழ்க்கையிலிருந்தும் சரி, எல்லா வாழ்க்கையிலிருந்தும் விடுதலை பெற்று ஆன்மீகத்தை நோக்கி மோட்சத்தை நோக்கி போவது தான் கேதுவுடைய முக்கியமான காரகத்துவம். அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய யோகா, தியானம், இது எல்லாமே கேதுவோடைய ஆதிக்கமாக இருக்கும். சித்த மருத்துவம் அப்படிங்கிறது கேதுவோட அமைப்பு. மருத்துவத்திலேயே நிறையா முறைகள் இருந்தாலும் சித்த மருத்துவங்கிறது கேதுவோடைய விஷயம். கேது தான் வந்து ஒரு பிரிவினையை உண்டு பண்ணக்கூடியது. ஒரு உறவுகளுக்கு இடையில் ஒரு பிரிவினை ஏற்படுது, அல்லது ஒரு பொருள் நம்மளை விட்டு விலகி போகுது, ஒரு பொருள் நம்மளை விட்டு தொலைஞ்சு போயிருச்சு. ஸோ அந்த மாதிரி உயிர் காரகத்துவம், உயிரற்ற காரகத்துவம் எதில் வேணாலும் பிரிவினையை உண்டு பண்ணுறது கேது. அதுக்கப்புறம் ஒரு சிக்கலை உண்டு பண்ணுறது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் ஒரு சிக்கல் ஏற்படுதுன்னா அது கேதுவோடைய அம்சம்னு சொல்லலாம். கேது அப்படிங்கிறது பாட்டி வழி உறவுகள், பாட்டி வழி உறவுகளை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய உடம்புல ஆசனவாய் கேதுவுடைய ஆதிக்கம், கழிப்பறை கேதுவுடைய ஆதிக்கமாக இருக்குது. ஸோ இப்படி நிறைய காரகத்துவங்கள் கேது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்குது. இதை பற்றி நம்ம சிறப்பு காரகத்துவங்கள் தலைப்பு கீழே நிறைய விஷயங்கள் வந்து படிக்க போகிறோம். ஓகே, காரகத்துவங்கள் படித்து முடித்ததுக்கப்புறம் அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பலன்களை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கேதுவுக்கும் ராசி மண்டலத்துக்கும் உள்ள தொடர்பு பார்க்க போகிறோம். ராசி மண்டலத்தில் கேதுவுக்கு என்ன மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற கிரகங்கள் மாதிரி கேதுவுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. இந்த மற்ற கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்ற எல்லா கிரகத்துக்கும் ராசி அப்படிங்கிற இடத்துல பார்க்கும்போது சொந்த வீடுகள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கேதுவுக்கும் ராகுவுக்கும் சொந்த வீடுகள் கிடையாது. ஏன்னா இவங்க நிழல் கிரகங்கள் அப்படிங்கிறனால இவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது. ஆனால் உச்ச நீச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கேது வந்து எங்கே உச்சமாகிறார்னா விருச்சக ராசியில் உச்சமாகிறார். ஏன் சார் இங்கே உச்சமாகணும் அப்படின்னா, விருச்சகம் அப்படிங்கிறது ஒரு அமானுஷ்யம் வீடு. ஜோதிடம், ஆன்மீகம் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் வெற்றி அடையணும்னா விருச்சக ராசியோடைய துணை இல்லாமல் வெற்றி அடைய முடியாது. அதனால தான் கேது வந்து இந்த இடத்துல என்ன ஆகிறாரு, உச்சம் அடைகிறார். கேது நீசமாகக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் உச்சமடைகிறார். ரிஷபம் அப்படிங்கிறது தான் பொருள் வாழ்க்கையை குறிக்கக்கூடிய வீடு. குடும்பம், தனம், தனம்னா வருமானம், அதுக்கப்புறம் நம்மளுடைய பேச்சு, இதை பற்றி பொருள் உலக வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய மெட்டீரியலிஸ்டிக் லைஃபை குறிக்கக்கூடியது ரிஷப வீடு. அப்போ அந்த இடத்துல கேது என்ன ஆகிறாருன்னா நீச்சமாகிறார். அப்போ இந்த கேதுவுக்கு சொந்த வீடு இல்லைனாலும் கேது வந்து உச்ச நீச்சத்தை வச்சு ராசி மண்டலத்தில் சில பலன்களை சொல்ல முடியும். இப்போ யாரெல்லாம் விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்க என்ன தான் கோடிக்கணக்கில் பணம் வச்சுருந்தாலும் அவங்க ஞான மார்க்கத்தை நோக்கி தான் போவாங்க. ஏன்னா கேதுவுக்கு ஞானக்காரகன் அப்படின்னு பெயர் உள்ளது. அதே ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க என்ன தான் ஆன்மீகத்தில் இருக்கணும்னு நினச்சாலும் அவங்க அந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃபுக்குள்ளே தான் ஜெயிக்க முடியுமே ஒழிய ஆன்மீக வாழ்க்கையில் பெருசாக ஜெயிக்க முடியாது. ஏன்னா கேது அங்கே நீசமாயிருவார், விருச்சகத்தில் உச்சமாக்குறார். இதுதான் காரணம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு விருச்சகமும் ரிஷபமும் உங்களுடைய லக்னத்திற்கு எந்த பாவங்களாக வருகிறதோ அந்த பாவத்தில் கேதுவோடைய ஆதிக்கத்தை செலுத்தும். அப்போ யாரெல்லாம் துலா லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் விருச்சகம் ரெண்டாவது வீடாக வரும். அப்போ அந்த கேது வந்து அங்கே உச்சமாகறனால கேது சம்மந்தப்பட்ட ஆதிக்கம் உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தின் வழியாக ரொம்ப அழுத்தமாக உங்களுக்கு அந்த பலன்கள் நடைபெறும்.
ஸோ இப்படி நாம் அந்த கான்செப்டை நாம் எடுத்துக்கலாம். இப்போ விருச்சக லக்னக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது வந்து நீசமாகிற இடங்கிறனால மனைவி வந்து எவ்வளோ பக்தி மார்க்கத்தில் இருந்தாலும் அவங்க அந்த பக்தியை ஆத்மார்த்தமாக பண்ணாமல் ஏதோ ஏனாதானம்னு பண்ணக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். இப்படி அது எந்த பாவம் வருதோ விருச்சகமும் ரிஷபமும் அதை பொறுத்து நம்ம சில பலன்களை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராசி மண்டலத்தில் கேது எந்த ராசியில் இருந்தாலும் கேது இருக்கும் ராசி தான் கேது தன்னுடைய சொந்த வீடாக எடுத்துக்கொள்ளும். அதுக்கு சொந்த வீடு இல்லைனாலும் அது இருக்கிற ராசியை சொந்த வீடாக எடுத்துக்கும். இப்போ கேது வந்து மிதுனத்தில் இருந்தால் மிதுனத்தை தன்னோட சொந்த வீடாக எடுத்துக்கும். அது லக்னத்துக்கு எந்த வீடாக வருதோ அந்த பாவத்தையே தன்னுடைய சொந்த பாவமாக எடுத்துக்கும். ஸோ இப்படி தான் அந்த கேது ராசி மண்டலத்தில் இயங்குவார். இதை பயன்படுத்தி நிறைய பலன்களை நம்ம சொல்ல முடியும். அதை வகுப்பில் டீட்டெயிலாக படிப்போம். ஓகே, அடுத்தது வந்து காலபுருஷ தத்துவம். காலபுருஷ தத்துவப்படி கேதுவுக்கு எப்படி பலன் எடுக்கிறது? பொதுவாக வந்து காலபுருஷ தத்துவங்கிறது மேஷத்திலிருந்து ஆரம்பித்து பார்க்கக்கூடிய விஷயம். மேஷ லக்னம்தான் காலபுருஷ லக்னமாக இருக்குது. சரிங்களா? அப்போ மேஷம் காலபுருஷ லக்னமாக இருக்குது. அப்போ எந்த லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாலும் கேது எங்கே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த காலபுருஷ தத்துவம் இயங்கும். இப்போ கேது வந்து ஒருத்தங்களுக்கு கன்னியில் இருக்குது அப்படின்னா இது காலபுருஷத்தோட ஆறாவது வீடு. அப்போ கேது ஒருத்தங்களுக்கு கன்னியில் இருந்தாலே அவங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகளில் ஏதாவது ஒரு சிக்கலான பிரச்சனைகளை அவங்க நிச்சயமாக சந்திப்பார்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி கேது ஒருத்தங்களுக்கு மீனத்தில் இருந்தால் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் வெளிநாடு போகக்கூடிய விஷயத்தில் ஒரு சின்ன சிக்கல்கள் வரும். ஒரு பாஸ்போர்ட்டில் ஒரு தப்பு வர்றது, ஒரு கரெக்ஷன் ஆகிறது, அதை திரும்ப திரும்ப ரிஜெக்ட் ஆகி திரும்பி விசா கிடச்சி போகிறது, இந்த மாதிரியான சிக்கல்களை உண்டு பண்ணும். ஸோ இப்படி நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ கேது வந்து நாலாம் இடத்துல காலபுருஷ நாலாம் இடம் கடகத்தில் கேது இருந்தால் வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம், இதில் ஏதாவது ஒரு தடையை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி காலபுருஷ தத்துவப்படி கேது எந்த ராசியில் இருக்கிறதோ அதை பொறுத்து நம்ம சில பலன்கள் நம்மளோட வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத அழகாக பார்க்கலாம். இது ஒரு கான்செப்ட். ஓகே, அடுத்தது லக்னத்திற்கு பன்னெண்டு பாவங்களில் கேது நின்ற பலன்கள். லக்னத்திற்கு பன்னெண்டு பாவங்களில் கேது நின்ற பலன்கள். கேது வந்து லக்னத்தோட பன்னெண்டு பாவத்தில் எந்த பாவத்தில் வேணால் இருப்பார். உங்களுடைய ஜென்ம லக்னத்திற்கு ஏற்ப இந்த பலன்களை நம்ம எடுக்கணும். இப்போ நீங்கள் உங்களுடைய ஜென்ம லக்னம் வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு மூணில் கேது இருக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு பலன் இருக்குது. எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு மூணில் கேது இருந்தால் இளைய சகோதரன் சகோதரியை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். நீங்கள் ஒரு டூ வீலரே வாங்க போகிறீங்கனாலும் அதில் ஒரு தடை ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். காது மூக்கு தொண்டையில் ஏதாவது ஒரு சிக்கல், அடப்பு, அரிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தாலும் கேது எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவம் சார்ந்த ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். அது எந்த மாதிரி கொடுப்பாருங்கிறத ஒவ்வொரு பாவத்துக்கும் எல்லா லக்னக்காரங்களுக்கும் நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரைக்கும் நம்ம டீட்டெயிலாக படிப்போம். ஓகே, அதுக்கப்புறம் கேது வந்து பன்னெண்டு ராசிகளில் இருக்கும். கேது பன்னெண்டு ராசிகளில் நின்ற பலன்கள். கேது வந்து பன்னெண்டு ராசியில் நிற்கும் போது எப்படி பலன் கொடுப்பார்? எந்த ராசியாக வேணால் இருக்கட்டுங்க. இப்போ கேது வந்து ரிஷப ராசியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா இங்கே ஒரு கிரகச்சேர்க்கை உருவாகும். சுக்கிரன் ப்ளஸ் கேது. ஒரு கேது எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசி அதிபதி யாரோ அவர் கூட இணைந்திருக்கிற மாதிரி ஒரு பலனை கொடுப்பார். அப்போ ரிஷபத்தில் கேது இருந்தால் திருமண வாழ்க்கையில் சிக்கல்னு சொல்லலாம். துலாமில் கேது இருந்தால் திருமண வாழ்க்கையில் சிக்கல்னு சொல்லலாம். அப்போ எந்த ராசியில் கேது இருக்காங்களோ அந்த ராசியில் நமக்கு அதிபதி யாரோ அவர் கூட கேது சேர்ந்திருக்கிற மாதிரி அமைப்புகளை உண்டு பண்ணும். இதான் அதோடைய கான்செப்ட். அப்படி நம்ம எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து விருச்சகத்தில் ஒருத்தங்களுக்கு கேது இருக்குது, விருச்சக ராசியில் கேது இருக்குது அப்படின்னா அப்போ செவ்வாய் கேது காம்பினேஷன் அங்கே உருவாகுதுன்னு அர்த்தம்.
இப்போ என்னாகும், விருச்சகத்துலேயும் மேஷத்துலேயும் கேது இருந்தாலே லேண்டு சம்மந்தமான ஒரு ப்ராப்ளத்தை சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மிதுனத்தில் கேது. மிதுனத்தில் கேது இருந்தால் புதன் கேது காம்பினேஷன் இருக்குன்னு சொல்லலாம். அப்போ தோல் சம்மந்தமான பிரச்சனை, தோல் வியாதி இவங்களுக்கு வரும்னு சொல்லலாம். இப்படி ஒரு கிரகத்தோட கேது சேர்க்கைக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், அதுக்கு பரிகாரங்கள் இருக்குது, அதை பற்றி நான் வகுப்பில் சொல்லிக் கொடுப்பேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம விஷயங்களை படிக்க போகிறோம். அதுக்கப்புறமேலு கேதுவுடைய நட்சத்திரங்கள். கேதுவுடைய நட்சத்திரங்கள் கேதுவுடைய நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி எடுத்துக்கணும்னா, கேதுவுக்கு மூன்று நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி, மகம், மூலம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். பொதுவாக அஸ்வினிங்கிறது வந்து செய்வினை தோஷத்தை குறிக்கக்கூடியது, மகம் வந்து பித்ரு தோஷத்தை குறிக்கக்கூடியது, மூலம் வந்து தெய்வ குற்றத்தை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி மூன்று நட்சத்திரத்துக்கும் ஸ்பெசிஃபிக்கான பலன்கள் இருக்குது. இப்படி இதில் நிறைய விஷயங்களை இந்த மூணு நட்சத்திரங்களை பேஸ் பண்ணி சொல்லலாம். அதே மாதிரி அஸ்வினி மகம் மூலத்தில் கிரகம் இருந்தால் எப்படி தாக்கத்தை உண்டு பண்ணும், அதுக்கு எப்படி பலன் எடுக்கிறது, அந்த கேதுவோடைய தாக்கம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக இதில் நம்ம படிக்க போகிறோம். புரியுதுங்களா? ரைட். அடுத்தது தசாபுக்தி. ஒருத்தருக்கு கேது தசை நடக்குது அப்படின்னா என்ன மாதிரியான தாக்கங்களை உண்டு பண்ணும்? கேது தசை நடந்த உடனே எல்லாருக்கும் லைஃப்பில் பிரச்சனை வந்துடும்னு சொல்ல முடியாது. கேதுவுக்கு உண்டான ஒரு கேரக்டர் என்னென்னா, தன்னுடைய காரகத்துவத்தை யாரெல்லாம் வாழ்க்கையில் பின்பற்றிட்டு இருக்காங்களோ அவங்கள கேது பெருசாக பாதிக்க மாட்டார். இப்போ கேது தசாபுக்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா யோகா டீச்சரையோ அதுக்கப்புறம் ஜோதிடம் பார்க்குறவங்களையோ ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களையோ பெருசாக பாதிக்க மாட்டார். ஏன்னா இவங்கெல்லாம் தன்னுடைய காரகத்துவத்தில் வாழ்கிறவங்க. ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க, இல்லை வேறு ஒரு துறையில் இருக்காங்க அப்படின்னா அந்த கேது திசை வரும்போது அவங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். இது எல்லாருக்கும் நடைபெறுமான்னு கேட்டால் துல்லியமாக தெரிஞ்சுக்கணுன்னா கேதுவோடைய வலிமையை பொறுத்து அந்த கேது தசாபுத்தி அவங்களுக்கு நன்மையை செய்யும் அல்லது தீமையை செய்யும். அப்போ இயற்கையாகவே நான் என்ன பரிகாரம் சொல்லுவேன்னா, அவங்களுக்கு கேது தசா வந்துடுச்சா ஒரு யோகா கிளாஸில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜோதிடம் கற்றுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இதன் மூலியமாக சரியாயிடும். கேதுனாலே சிக்கல், கேதுனாலே வெட்டுறது, கேதுனாலே கிழிக்கிறது, வாழ்க்கை வந்து கிழிந்த தாள்கள் மாதிரி செதறி போயிடும் கேது திசை வந்தால். அப்போ நீங்கள் ஜோதிடம் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, மற்றவர்களோட பிரச்சனைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இந்த கேது தசாபுத்தியை கடந்துடலாம். கேது நடக்கும்போது ஆசன வாயில பிரச்சனை வருது, மலச்சிக்கல் பிரச்சனை வருது, சிறுகுடல் பெருங்குடலில் பிரச்சனை வருது, இந்த மாதிரியான தாக்கங்களையும் கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வராமல் தவிர்த்து கொள்வதற்கு நம்ம நிறைய பரிகாரங்கள் படிப்போம். அதன் மூலிமா நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் கேதுவோடைய கோச்சாரம். கேது ஒன்றரை வருஷம் எடுத்துக்குது. அப்போ கேது ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சி ஆகும்போது பெரிய லெவலில் நன்மைகளை செய்கிறதில்ல. ஏன்னா கேது பொதுவாகவே என்ன செய்கிறாருன்னா ஒரு காரிய தடையை ஏற்படுத்திடுறார். எந்த ராசியில் போகிறாரோ அது என்ன பாவமோ, லக்னத்திற்கு என்ன பாவமோ அந்த காரிய தடையை உண்டு பண்ணுறார். அந்த உறவுகளை வந்து என்ன பண்ணிடுறாருன்னா பிரிவினை ஏற்படுத்திடுறார். உடலில் வந்து நோய் உண்டு பண்ணுறார். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிறவர் தான் கேது கோச்சாரம். அப்போ கேது கோச்சாரம் கம்ப்ளீட்லி நெகட்டிவ் தான். உங்கள் லக்னத்திற்கு எந்த பாவத்தில் போகிறாரோ அங்கே ஒரு காரிய தடையை உண்டு பண்ணுவார். அதுக்கப்புறம் ஒரு பிரிவினையை உண்டு பண்ணுவார், நோயை உண்டு பண்ணிடுறார். கேது யாருக்கெல்லாம் ஏழாம் இடத்துல போகுதோ யூரினரி ப்ராப்ளம் வரும். மனைவி கூட ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரியக்கூடிய சூழல் ஏற்படும். அதே மாதிரி ஏழாம் பாவம்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது பிரிஞ்சு போயிடும், அல்லது அது ஒரு தடையை உண்டு பண்ணும். இப்படி கோச்சாரத்தை வச்சும் நிறையா பலன்களை சொல்லலாம். இதை பற்றி வகுப்பில் முழுமையாக நான் நடத்த போகிறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ அப்போ இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக உங்களுக்கு பலன்கள் கேதுவை பற்றி படிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் கோச்சாரம் தசாபுக்தி அதுலேயும் எப்படி பலன் கொடுக்கணும்னு படிக்க போகிறீங்க. கம்ப்ளீட்டாக பரிகாரமும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். கேதுவை பற்றி பரிகாரத்தை பற்றியும் நீங்கள் டீட்டெயிலாக படிக்க போகிறீங்க. கேதுவுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம் அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். ஸோ வாழ்வியல் பரிகாரம் என்ன செய்யலாம்? கேதுனாலே முடி, அப்போ மொட்டை அடிச்சுக்கிறது கேதுவுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். ஹேர் ஸ்டைல் மாற்றுறது கேதுவுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். அதே மாதிரி கயிறு கட்டிக்கிறது அப்படிங்கிறது கேதுவுக்கான பரிகாரம். தாந்திரிக பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு ரிப்பன் கட் பண்ணி போடுறது, ஒரு விஷயத்தை கட் பண்ணி போடுறது, வெட்டி போடுறது, உடச்சி போடுறதெல்லாம் கேதுவுக்கான பரிகாரம். ஸோ ரிப்பனை கட் பண்ணி போடுங்க, ஒரு பேப்பரை கிழிச்சு போடுங்க. அந்த மாதிரி பரிகாரங்களை எந்த கிரகத்துக்கு எப்படி பண்ணணுங்கிறத டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளிஃபைடு பரிகாரமாக இருக்கும், அருமையான பரிகாரமாக இருக்கும், வீட்டில் இருந்தே செஞ்சுக்கலாம். அதேமாதிரி கேதுனா வந்து குடைவரை கோயில்கள்னு அர்த்தம். கேதுவோட அதிதேவதையாக விநாயகரை சொல்கிறோம். அப்போ விநாயகர் வழிபாடு, தலையில்லாத தெய்வங்கள், தலைமாறிய தெய்வங்கள்னு சொல்லலாம். விநாயகர் மாதிரி தலைமாறிய தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது கேதுவுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும்.
சரிங்களா? அதே மாதிரி கேதுனா பொடின்னு அர்த்தம், கேதுனா புரோட்டான்னு அர்த்தம். அப்போ புரோட்டாவை அதிகமாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். கேது சரியில்லாதவங்க புரோட்டா சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை வந்துடும். பொடினா கோல மாவு பொடி இதெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இட்லி பொடி, சாம்பார் பொடி, இந்த மாதிரி பொடி ஐட்டம்ஸ் எல்லாம் கேது தான். அப்போ அதெல்லாம் நீங்கள் வாங்கி தானம் பண்ணுறது ஒரு சிறப்பான பரிகாரமாக இருக்கும். இப்படி கேதுவுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதை நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த கிளாஸில் படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் காலச்சக்கர பரிகாரம். கேது திசை நடக்கிறவங்க ஆன்மீகத்துக்குள்ளே தங்களை ஈடுபடுத்திக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய நன்மை அடையலாம். விரக்தி மனப்பான்மை இருக்கிறவங்க, டிவோர்ஸ் ஆனவங்க, சொத்து கேஸ் நடக்கிறவங்க, ஒரு இடத்த விட்டு கொடுத்தவங்க, லாஸ் ஆனவங்க, இப்படி ஒரு விஷயத்தை விட்டு பிரிந்து வந்தவர்கள், இப்படி நெகட்டிவான பீப்புள் கூட பழகும்போது காலச்சக்கரத்தின்படி கேது மிக கடுமையான பலனை கொடுத்துருவார். அப்போ ஆன்மீகம், ஜோதிடம், தியானம் பண்ணுறவங்க இந்த மாதிரியான சர்க்கிளோடு நீங்கள் உங்களை அலைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நிறைய நன்மைகள் நடக்கும். இப்படிப்பட்ட விஷயங்களை டீட்டெயில்டாக உங்களுக்கு எட்டாம் தேதி நடக்கக்கூடிய வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. பொருளாதாரத்தில் கஷ்டம் இருந்தாலும் மிக குறைந்த கட்டணத்தில் வகுப்பு படிக்கணுங்கிற நோக்கத்துக்காக தான் இப்படிப்பட்ட சப்ஜெக்டை மிக குறைந்த கட்டணத்தில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த அரிய வாய்ப்பை யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. கீழே இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் அந்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் நடத்தும் கேது தரும் சூட்சம பலன்களும் பரிகாரங்களும், சீக்ரெட்ஸ் ஆஃப் கேது.
இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: கேது கிரகத்தின் வரலாறு,
கேது கிரகத்தின் சிறப்பு காரகத்துவங்கள்,
கேதுவின் உச்சம் நீசம் ரகசியங்கள்,
காலபுருஷ தத்துவத்தில் கேதுவின் பங்கு,
கேதுவின் நட்சத்திரங்கள் தரும் பலன்கள்,
கேது கர்ம பதிவு தரும் பலன்கள்,
மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு லக்னங்களுக்கும் கேது ஏற்படுத்தும் சூட்சம பலன்கள்,
பனிரெண்டு ராசியில் கேது நின்ற பலன்,
பனிரெண்டு பாவங்களில் கேது நின்ற பலன்கள்,
கேது தசா புத்தி கொடுக்கும் பலன்கள்,
கேது கோச்சாரம் கொடுக்கும் பலன்கள்,
கேதுவிற்கு வாழ்வியல் பரிகாரங்கள்,
கேதுவிற்கு தாந்திரீக பரிகாரங்கள்,
கேது தோஷம் நிவர்த்தி செய்ய ஹோரை, கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், சூட்சமங்களை பயன்படுத்தும் விதிமுறைகள்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.